கோவிலூர் என்னும் ஊரில் ராமையா என்னும் ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு விவசாய நிலத்தில் விவசாயம் செய்து வந்தான். ஆனால் அந்த ஊர் மக்களுக்கு ராமையா மீது மிகுந்த பொறாமை இருந்தது. அதாவது ராமையாவும் மற்ற விவசாயிகளைப் போலதான் விவசாய நிலத்தில் பயிர்களை விதைப்பான். ஆனால் மற்றவர்களை விட ராமையா மட்டும் அதிக விளைச்சல் எடுப்பான். இதனால் அந்த ஊர் மக்களுக்கு ராமையா மேல் பொறாமை இருந்தது. இப்படியே சில நாட்கள் கடந்தன. ராமையா அந்த ஒரு விவசாய நிலத்தை வைத்தே பெரிய பணக்காரனாக மாறிவிட்டான். ஒரு நாள் இரவு நள்ளிரவு 12 மணிக்கு ராமையா மனதில் ஒரு யோசனை தோன்றியது. மற்ற விவசாயிகளைப் போலதான் நானும் பயிர்களை போடுகிறேன், ஆனால் எனக்கு மட்டும் எப்படி இவ்வளவு விளைச்சல் கிடைக்கிறது என்று நினைத்து சிந்தித்துக் கொண்டே அவன் வயலுக்கு செல்கிறான். அப்போது திடீரென்று வானத்தில் இருந்து இரண்டு பூதங்கள் கையில் ஒரு பானையில் கங்கை நீரை கொண்டு வந்து அவன் வயலுக்கு ஊற்றினார்கள். அப்போதுதான் ராமையாவுக்கு புரிகிறது, நம் வயலின் விளைச்சலுக்கு காரணம் இவர்கள்தான் என்று. அப்போதுதான் ராமையாவுக்குள் தூங்கிக் கொண்டிருந்த பேராசை தலை தூக்கியது. இந்த இரண்டு பூதங்களையும் எப்படியாவது நாம் பிடித்து வைத்துக் கொண்டால் நம் வயலின் விளைச்சல் எப்பவுமே சிறப்பாக இருக்கும் என்று நினைத்து ஒரு மந்திரவாதியை கூப்பிட்டு அந்த இரண்டு பூதங்களையும் ஒரு பாட்டிலில் அடைத்து விட்டான். அப்போது பூதம் அவனை பார்த்து, ராமையா, எங்களை ஏன் பிடித்து வைத்திருக்கிறாய்? எங்களை பிடித்து விட்டால் உன் நிலத்திற்கு கங்கை நீர் கிடைக்காது, நீ பழையபடியும் ஏழையாகி விடுவாய் என்று சொன்னது. அதற்கு ராமையா, நீங்கள் எப்பவும் போல் என் நிலத்திற்கு கங்கை நீரை தொடர்ந்து ஊற்றுவீர்கள் என்று எனக்கு சத்தியம் செய்தால்தான் நான் உங்களை வெளியே விடுவேன் என்று சொன்னான். அப்போது பூதங்களின் மனதிற்குள் ஒரு யோசனை தோன்றியது. அதன்படி அந்த பூதங்கள் ராமையாவை பார்த்து, நாங்கள் சாபம் பெற்று சுய உருவம் இழந்து பூதமாக இருப்பவர்கள். நாங்கள் செய்யும் சத்தியம் எங்களை கட்டுப்படுத்தாது. எனவே நாங்கள் தேவலோகம் சென்று சுய உருவம் பெற்று வருகிறோம், அதன் பிறகு சத்தியம் செய்கிறோம் என்று சொன்னது. ராமையாவும் அந்த பூதங்கள் சொன்னதை நம்பி பாட்டிலை திறந்தான். பூதங்களும் படபடவென்று பறந்து வானில் போய் மறைந்து விட்டது. அதன் பின்னர் சில நாட்களாகவே பூதங்கள் அவன் நிலத்திற்கு கங்கை நீரை கொண்டு வரவே இல்லை. இதனால் ராமையாவின் நிலத்தில் விளைச்சல் குறைந்தது. ஒரு நாள் இரவு ராமையா தன் நிலத்திற்கு சென்று பார்த்தான். அப்போது பூதங்கள் வானில் பறந்து வந்து அவன் நிலத்தை தாண்டி மற்ற விவசாய நிலத்திற்கு எல்லாம் கங்கை நீரை ஊற்றினார்கள். அப்போதுதான் ராமையா தன் தவறை உணர்ந்து பூதத்தை பார்த்து, பேராசை குணத்தில் நான் முட்டாள்தனமாக என்னென்னமோ செய்துவிட்டேன் என்று பூதங்களிடம் மன்னிப்பு கேட்கிறான். அதன் பிறகு பூதங்கள் அவன் நிலத்திற்கு கங்கை நீரை கொண்டு வந்து ஊற்றினார்கள். அதன் பிறகு அந்த ஊரில் உள்ள விவசாயிகள் அனைவரும் சில நாட்களிலேயே பணக்காரர்களாக மாறி சந்தோஷமாக வாழ்ந்தனர். இந்த கதையின் நீதி: மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடாது, நமக்கு மட்டுமே எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று பேராசைப்பட்டால் கடைசியில் அழிவுதான் கிடைக்கும்.